நாள்களுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல அமெரிக்கா டெஸ்ட்ராயர் ஷிப்ல இருந்து உருளைக்கிழங்குகளை பயன்படுத்தி ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பலை மூழ்கடிச்சிருந்தாங்கன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவானது போட்டிருந்தோம். மட்டும் இல்லாம அந்த ஷார்ட்ஸ் வீடியோட முடிவுல எதனால அது மூழ்கடிக்கப்பட்டுச்சு, உருளைக்கிழங்கால மட்டும்தான் மூழ்கடிக்கப்பட்டுச்சான்ற ஒரு கொஸ்டினோட நிறுத்தி இருந்தோம். உண்மையிலேயே அந்த ஜாப்பனீஸ் நீர்மூழ்கி கப்பலுக்கு என்ன ஆச்சு, உருளைக்கிழங்குகளை பயன்படுத்தப்பட்டதா மூழ்கடிக்கப்பட்டதா, இல்லைன்னா அதுக்கு பின்னாடி நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலி ஒரு லென்த்தி காணொலி தான். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. உண்மையிலேயே உருளைக்கிழங்கால நீர்மூழ்கி கப்பலை அடிச்சு மூழ்க வைக்க முடியுமா, இல்ல உருளைக்கிழங்கால நீர்மூழ்கி கப்பலை அடிச்சு மூழ்க வச்சது உருட்டா? இப்படி இல்லைன்னா இதனால இந்த ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பல் மூழ்கடிக்கப்பட்டது. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க கொடுத்த அன்புலையும் ஆதரவுலையும் தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அந்த அன்பையும் ஆதரவையும் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு ஜப்பான் நீர்மூழ்கி கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அமெரிக்காவும் ஜப்பானும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு டயத்துல தான் இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்தது. இந்த இரண்டாம் உலக போர் எப்ப ஆரம்பிச்சது அப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் நடந்திருந்தது. இந்த ஆறு வருஷ இரண்டாம் உலக போர்ல கடைசி ரெண்டு வருஷத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த இரண்டாம் உலக போருக்காக மட்டுமே தான் இந்த ஜப்பான் கப்பலை மூழ்கடிக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஜப்பான் கப்பலை மூழ்கடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய போர்கள் பார்த்தோம்னா நடந்திருக்கு. அந்த போர்களோட எதிர்வினையா தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமெரிக்கா கப்பல் படை இந்த ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பலை அழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நவம்பர் பனிரெண்டு பதிமூணுகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானோட ஹைன்ற ஒரு வார்ஷிப்பையும் அமெரிக்கா பார்த்தோம் அப்படின்னா மூழ்கடிச்சிருக்கு. அப்ப அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர் ஷிப்பான ஓ பேனனுக்கும் ஜப்பானோட ஆர்ஓ தேர்ட்டி ஃபோருக்கு தான் இந்த ஒரு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுக்கான பிரச்சனை அவ்வளவு பிரச்சனையில ஒன் ஆஃப் the பிரச்சனைனே சொல்லலாம். இவ்வளவு விகரசா சண்டை போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நடந்த ஒரு சண்டையை பத்தி பார்க்கணும். அந்த சண்டையோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேட்டில் ஆஃப் குடல் கெனால். இந்த குடல் கெனால் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சாலமன் தீவுகள் அமைஞ்சிருக்கு. சாலமன் தீவு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா தாண்டி பப்புவா நியூகினியா அந்த ஏரியால அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தீவு பேர் தான் பார்த்தோம்னா சாலமன் தீவுகள். இந்த சாலமன் தீவுகள்ல பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த குடல் கெனாலும் அமைஞ்சிருக்கு. இந்த குடல் கெனால்ல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் ஜப்பான் படை அங்க இருக்கக்கூடிய குடல் கெனால்ன்ற ஏரியால இருக்க ஒரு இடத்தை சமன் செய்து அங்கனக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏர்போர்ட்டை நிறுவுறாங்க, மிலிட்டரி ஏர்போர்ட். எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா போருக்காக ஒரு ஏர் ஸ்ட்ரிப்பை ரெடி பண்றாங்க ஜப்பானீஸ். இந்த ஏர் ஸ்ட்ரிப்பை ரெடி பண்ணி அதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லுகா பாயிண்ட் இல்லைன்னா ருகா பாயிண்ட்ன்ற பேரையும் வைக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு இடத்துல ஒரு ஏர் ஸ்ட்ரிப்பை வச்சிருந்தாங்கன்னா இது நம்மளுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்க தீவுகளுக்கும் இந்த இடத்துல இருந்து ஏரோப்ளேன் லான்ச் பண்ணி சண்டை பண்ண முடியும். இந்த மாதிரியான நிலைமை இருந்தா இது நம்மளுக்கு ரொம்ப ஆபத்தா இருக்கும்ட்டு அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தேதியிலிருந்து ஒரு மூணு நாலு மாசம் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி அமெரிக்க படை, அதாவது முதல் மற்றும் இரண்டாவது மரைன் படை பார்த்தோம் அப்படின்னா இந்த சாலமன் தீவுகள்ல ஒரு கூட்டமா இறக்கப்படுது. எதுக்காக இறக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பானீஸோட இந்த ஒரு ஃபீல்டை பிடிக்கணும், அது மட்டும் இல்லாம ஜப்பானீஸோட பவரை டிமாரலைஸ் பண்ணணும்னு ஒரு குரூப் இறங்குது. இப்படி இறங்கி அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா அந்த லுகா பாயிண்ட்னு சொல்லக்கூடிய ஜப்பானீஸ் ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைப்பை கைப்பற்றாங்க. ஏர் ஸ்ட்ரைப்பை கைப்பற்றி இவங்க அதுக்கு பெயர் மாற்றம் பண்றாங்க. என்ன பெயர் மாற்றம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹெண்டர்சன் ஃபீல்டுன்ற பெயர் மாற்றமானது பண்ணப்படுது. இதனால கோவப்பட்ட ஜப்பான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அமைச்சதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அடுத்ததான் நம்ம ஒரு போரை புரியிறோம், போரை புரிஞ்சு ஒண்ணு அந்த இடத்த கைப்பற்றோம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கட்டின லூகர் ஆர் ரேகன் பாயிண்ட்டை நம்ம உடைச்சு அவங்கள பயன்படுத்த விடாம பண்ணிடணுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இப்படி ஆகஸ்ட் மாசம் கைப்பற்றப்பட்ட அந்த ஏர்போர்ட், அதாவது இந்த ஏர் ஸ்ட்ரைப்பை பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பெரிய போரை ஒண்ணு நடத்துறாங்க. அந்த போர் எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பன்னிரெண்டாம் தேதி. இந்த ஹெண்டர்சன் ஃபீல்டுக்கு தேவையான சப்ளை பொருட்களை எடுத்துக்கொண்டு அமெரிக்கானோட சப்ளை ஷிப் ஆனது போய்கிட்டு இருக்கு. அதற்கு துணையா பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட்ராயர் ஷிப்பு, விமானம் தாங்கி கப்பல்லாம் இதுக்கு பாதுகாப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கான்வாயை ஜப்பான் அரசு பார்த்தோம் அப்படின்னா தவிர்க்கணும்னு நினைக்குது. இந்த ஒரு கான்வாயில குழப்படியை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் ஷிப் போகாது. இதனால அந்த ஹெண்டர்சன் ஃபீல்ட்ல இருந்து நம்ம போரிட்டு திருப்பி அந்த திருப்பியும் நம்ம கைப்பற்றிடலான்னு ஜப்பான் ஒரு முடிவு பண்ணுது. இதற்காக இந்த ஹெண்டர்ஷிப் ஃபீல்டுக்காக ஜப்பான் இவ்வளவு தூரம் போராடுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹென்ரிஷிப் ஃபீல்டு அமெரிக்காவுக்கு ரொம்பவுமே தேவைப்படக்கூடிய இடமா இருந்துச்சு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு ஹென்ரிஷிப் ஃபீல்ட்ல இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகலாம், இங்க இருந்து நியூசிலாந்துக்கு போகலாம், இங்க இருந்து பப்புவா நியூகினியா பக்கத்துல இருக்கக்கூடிய புளோரிடா தீவுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து அக்சஸ் பண்றது ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த ஒரு ஹென்ரிசன் ஃபீல்டை தாக்கிட்டோம், நம்ம கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆஸ்திரேலியால இருந்தோ நியூசிலாந்துல இருந்தோ இந்த ஃபிஜி தீவுகள்ல இருந்தோ போகக்கூடிய பொருட்களை எல்லாம் நம்ம தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு ஜப்பான் பிளான் பண்ணிருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே சண்டைகளும் போடப்பட்டுச்சு. அதுக்கான சண்டைகள் பார்த்தோம்னா கொஞ்ச நாள் தான் அமெரிக்காவை நிறுத்தப்பட்டு வச்சிருந்தது. அதாவது இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் தான். ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஒரு ஹெண்டர்சன் ஃபீல்ட்ல பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஜப்பான் கைப்பற்றி வச்சிருந்த புளோரிடா தீவுகள்ல இருந்த துலாக்கி எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா கைப்பற்ற ஆரம்பிச்சது. இந்த மாதிரியான நிறைய சண்டைகள் போர் பதற்றதுனாலதான் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம் பார்த்தோம்னா இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த இரண்டாம் உலகப் போரில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் இரண்டு படைகள் இருந்துச்சு. ஒன்று நேச நாட்டு படை, இன்னொன்று எதிரி நாட்டு படை இருந்தது. இந்த நேச நாட்டு படைகள்ல யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரெஞ்சு, கிரேட் பிரிட்டன், யூஎஸ் மற்றும் சோவியத் யூனியன் ரஷ்யாக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேச நாட்டு படையில இருந்தது. எதிர்நாட்டு படைகள்ல மூணு நாடு இருந்துச்சு. யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று இத்தாலி, ஒன்று ஜப்பான், இன்னொன்று ஜெர்மனி. இதனாலையும் பார்த்தோம்னா ஜப்பான் மேல அமெரிக்காவுக்கு நிறைய கோபமும் இருந்தது. எப்படியா ஜப்பானை அடிச்சு ஒழிச்சிடணும்னு தான் இரண்டாம் உலக போர்ல ஹிரோசிமா நாகசாகி மேல இந்த அணுகுண்டும் வீசப்பட்டது. சரிப்பா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நவம்பர் பன்னிரெண்டுல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவோட சப்ளை ஷிப் போகும்போது இந்த ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பல் பார்த்தோம் அப்படின்னா கடலோட மேற்பரப்புல நின்றுகிட்டு இருந்தது அமெரிக்காவோட கப்பலை எதிர்கொள்றதுக்காக.
அந்த நேரத்தில் இந்த ஓபேனன் ஷிப்பு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு டர்பிடோக்களை அனுப்பி இந்த ஒரு ஜப்பானீஸோட ஃபிளீட்டையும் சரி நீர்மூழ்கி கப்பலையும் சரி கொஞ்ச நேரம் தள்ளியே இருக்க வச்சிருந்தது. இந்த ஒரு சப்ளை ஷிப்போட கான்வாய் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் பதிமூணுல ஒரு பெரிய பேட்டில் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குடல் கிணலுக்கும் துலாக்கி இடத்துக்கு நடுவுல பார்த்தோம் அப்படின்னா பசிபிக் ஓசன் அயன் பாட்டம் சவுண்டுன்னு ஒரு ஏரியா இருக்கு. அயன் பாட்டம் சவுண்டுல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு போர் நடக்குது. எதுக்கு அந்த இடத்துல அயன் பாட்டம் சவுண்டுன்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா போர்னால நிறைய கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த ஒரு ஏரியாவுக்கு அயன் பாட்டம் சவுண்டுன்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு அயன் பாட்டம் சவுண்ட் ஏரியால ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பல், அது மட்டும் இல்லாம போர் கப்பல், அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட நீர்மூழ்கி கப்பல், போர் கப்பல்கள் எல்லாம் சண்டையிட ஆரம்பிக்குது. இதோட கவுண்டுகளா ஜப்பான் என்னென்ன கப்பல்களை கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. ஜப்பான்கள் என்னென்ன கப்பல்களை கொண்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லைட் க்ரூஸ், ரெண்டு பேட்டில் ஷிப், பதினாலு டெஸ்ட்ராயர்களை கொண்டு வந்திருக்கு. இதே மாதிரி நேச நாட்டு படைகள்ல இருந்து ரெண்டு ஹெவி க்ரூஸ், மூணு லைட் க்ரூஸ், அது மட்டும் இல்லாம எட்டு டெஸ்ட்ராயர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த எட்டு டெஸ்ட்ராயர்கள் ஒரு டெஸ்ட்ராயர் தான் ஓபேனன் கப்பல். இது மட்டும் இல்லாம நிறைய போர் விமானங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு இந்த ஒரு போர்ல. இந்த ஒரு போர்ல தான் ஜப்பானோட ஹைனி கப்பலானது வீழ்த்தப்படுது. மட்டும் இல்லாம அமெரிக்காவோட சில போர்க்கப்பல்களும் வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு போர்ல ஓபேனன் கப்பலுக்கு எதிராக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினோரு டர்பிடோக்கள் ஏற்கப்பட்டிருக்கு. பதினோரு டர்பிடோக்களும் அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஓபேனன் கப்பல் பார்த்தோம் அப்படின்னா நாலு டர்பிடோவை அழிச்சிருக்கு. டர்பிடோனா என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலுக்கடியில செலுத்தக்கூடிய ஒரு விதமான பாம்புனே சொல்லலாம், ஒரு எதிரி கப்பலை அழிக்கிறதுக்கு. இந்த ஒரு போரும் பார்த்தோம்னா ஜப்பானுக்கு நிறைய தோல்விகளை கொடுக்குது. இதுல இருந்து மீண்டெழக்கூடிய ஜப்பான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பி ஆபரேஷன் ஐகோன்ற ஒரு ஆபரேஷன் நிறுவுறாங்க. இந்த ஆபரேஷன் பார்த்தோம் அப்படின்னா பதினொன்னாவது ஏர் பிளீட்னாலையும் மட்டும் இல்லாம ரெண்டு விமானம் தாங்கி கப்பல் பார்த்தோம் அப்படின்னா ராபுல்னு ஏரியால இருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ரெண்டு கப்பலும் ஒரு நீர்மூழ்கி கப்பலும் பார்த்தோம் அப்படின்னா சாட்டர் ஐலாண்டுன்ற இடத்துல இருந்து கியோ ஜுனோ, அது மட்டும் இல்லாம ஆர் தேர்ட்டி ஃபோர்னு கூட இந்த நீர்மூழ்கி கப்பலும் கிளம்புது. அந்த நீர்மூழ்கி கப்பல் எப்போது கிளம்புது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏப்ரல் நைட் பன்னிரெண்டு மணிக்கு கிளம்புது. இப்போ கிளம்பும் போது இது போருக்காகலாம் கிளம்பல, எதற்காக கிளம்புது அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சரா அங்க இருக்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பலுக்கும் சரி அங்க இருக்கக்கூடிய பேஸுக்கும் சரி டெம்பரேச்சர், அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான சீதோஷண நிலைமை இருக்குன்னு சொல்றதுக்காக தான் கிளம்புது. இதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா சாலமன் தீவுகள்ல இருந்து இந்த ஓபேனன் கப்பலும் யூஎஸ்எஸ் ஸ்ட்ராங் கப்பலும் பார்த்தோம் அப்படின்னா நியூ கேலிடோனியன் ஏரியால இருந்து கிளம்பி தங்களோட பேஸுக்காக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு உருளைக்கிழங்கு சம்பவம் நடக்கும்போது மணி பார்த்தோம் அப்படின்னா விடிய காலையில மூணுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு நேரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த சாலமன் தீவுகளை ஒட்டி இருக்க பசிபிக் ஓசன்ல அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் ஓபேனன்ற டெஸ்ட்ராயர் ஷிப்பும் அது மட்டும் இல்லாம யூஎஸ்எஸ் ஸ்ட்ராங் என்ற டெஸ்ட்ராயர் ஷிப்பும் பார்த்தோம் அப்படின்னா சைலாகி போய்கிட்டு இருந்தது. அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர் ஷிப்பான யூஎஸ்எஸ் ஓபேனனும் யூஎஸ்எஸ் ஸ்ட்ராங்கும் பார்த்தோம்னா இந்த கடல் வழியா போகும்போது ஒரு எதிரி சப்மரைன் வரது பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட ரேடார்ல பிக் ஆகுது. ரேடார்ல பிக் ஆகாம இவங்க சர்ச் பண்ணி பார்க்கறாங்க, ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி காட்டுது. ஆனா ஓபேனன் ஷிப்புக்கு பார்த்தோம் அப்படின்னா தகவல் கொடுக்கப்படுது, இந்த மாதிரி ஒரு எதிரி நாட்டோட நீர்மூழ்கி கப்பலானது நம்மளை நோக்கி அப்ரோச் ஆகுது, அதை என்ன ஏதுன்னு செக் பண்ணுங்க, ட்ராக் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டெஸ்ட்ராயர் ஷிப்ல இருக்கக்கூடிய லைட் எல்லாம் ஆன் பண்ணப்படுது, ஸ்பாட் லைட்ல ஆன் பண்ணி செக் பண்றாங்க. அப்ப எதுவுமே தெரியப்படல. அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ரேடார்ல மட்டும் அந்த ஒரு சப்மரைன் வரது பிக்காகி காமிச்சுக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா தூரத்துல ஒரு ஷிப் வரது தெரியுது.
கடல் பரப்புக்கு மேல அந்த நீர்மூழ்கி கப்பலோட அமைப்பானது நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கப்பல் பார்த்தோம் அப்படின்னா நாற்பது நாட்டிக்கல் மைல் ஸ்பீட்ல வருது, இவங்களை நோக்கி வருது. உடனே இந்த ஓபேனன் கப்பல்ல இருந்து அந்த கேப்டன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிட்ஜ்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல் இயக்கக்கூடிய இடத்துல இருந்து நேரா போய் அந்த கப்பலை இடிச்சு கவுருங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா கொஞ்ச நேரத்தை அவர் மைண்டே மாத்திக்கிறாரு. என்ன மாத்திக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை அந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் பார்த்தோம் அப்படின்னா மைன் லேயர் கப்பலா இருக்கலாம். அந்த மைன் லேயர் கப்பலா இருக்க பட்சத்துல நம்ம நேரா போய் இடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆபத்துன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஓபேனன் கப்பலை திருப்ப சொல்றாங்க. ஓபேனன் கப்பலும் கரெக்டான நேரத்துல திருப்பப்படுது. அப்படி திருப்பப்படும் போது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஓபேனன் கப்பலும் ஆர் தேர்ட்டி ஃபோர்ன்ற நீர்மூழ்கி கப்பலும் பார்த்தோம்னா பக்கத்து பக்கத்துல நிக்குது. அப்புறம் இந்த ஓபேனன் கப்பல்ல இருந்து பார்க்கப்படுது. அந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானீஸோட கப்பல் வீரர்கள் மேற்புறத்துல கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறதும் தெரியுது. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம், இவங்களோட டெஸ்ட்ராயர் ஷிப்ல இருக்கக்கூடிய கன் எல்லாத்தையும் இயக்கி அவங்கள சுடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப க்ளோஸா இருக்கிறனால அந்த கன்ஸ் எதுவுமே அவங்களால யூஸ் பண்ண முடியல. உடனே இந்த அமெரிக்காவோட ஓபேனன் கப்பல் பார்த்தோம் அப்படின்னா இந்த நீர்மூழ்கி கப்பலை கொஞ்சமாச்சும் நம்ம பக்கத்துல இருந்து தள்ளி வச்சாதான் நம்மளோட கன்ல இருந்து ஃபயர் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இந்த கப்பலை நகர்த்துறதுக்காக ஏதாச்சும் சின்ன வகையிலான ஆயுதங்கள் இது இருக்கான்னு தேடி பார்க்கறாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது கீழே ஸ்டோர் ரூம்ல மறுநாளைக்கு சமையலுக்கு தேவைப்படக்கூடிய உருளைக்கிழங்குகளானது உரிச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. உடனே என்ன பண்றாங்க, அந்த உருளைக்கிழங்குகளை எடுத்து வந்து ஓபேனன் கப்பல்ல இருந்து அந்த ஆர் தேர்ட்டி ஃபோர்ன்ற நீர்மூழ்கி கப்பல் மேல எரிய ஆரம்பிக்கிறாங்க. பாதி தூக்கத்துல இருந்த ஜப்பான் படையினர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு உருளைக்கிழங்கு தாக்குதலை பார்த்து பயப்படுறாங்க. எதனால பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது உருளைக்கிழங்கு தானே அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனா அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹேண்ட் கிரனேட் மாதிரி தெரிஞ்சிருக்கு. மட்டும் இல்லாம இவங்க நீர்மூழ்கி கப்பலோட இந்த ஒரு ஓபானன் கப்பல் பார்த்தோம்னா ரொம்பவுமே பெருசு, ரொம்பவுமே கிட்டத்துல இருக்கனால உங்களுக்கு ஒரு பயமும் ஒரு குழப்பமும் ஏற்படுது. அவங்க எரியக்கூடிய ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் ஹேண்ட் கிரனேட்டின் பயந்துகிட்டு இந்த ஜப்பான் வீரர்களுக்கு கூச்சல் குழப்பம் ஏற்படுது. கூச்சல் குழப்பம் ஏற்பட என்ன பண்றாங்க, அங்க மேற்பரப்பில் இருக்கக்கூடிய இந்த ஜப்பான் படையினர் என்ன பண்றாங்க, குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஒரு சப்மரைன் குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சப்மரைனை அந்த இடத்துல இருந்து திருப்பவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த சண்டையில பார்த்தோம் அப்படின்னா அந்த சப்மரைன் கொஞ்சம் தூரம் அங்க இருந்து நகர்ந்து போக ஆரம்பிக்குது. இப்படி அந்த நகர்ந்து போக ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஸ்பேஸும் கிடைக்குது. ஸ்பேஸ் கிடைச்ச உடனே இந்த யூஎஸ்எஸ் ஓபேனன் கப்பல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபயர் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. கப்பல்ல இருக்கக்கூடிய கன்னை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாம ஏர்கிராஃப்ட் அழிக்க பயன்படுத்தக்கூடிய கன்னை பயன்படுத்தி அந்த ஒரு நீர்மூழ்கி மேல சுட ஆரம்பிக்கிறாங்க. சுட ஆரம்பிக்கும் போதே கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து மூழ்க ஆரம்பிக்குது. சுடப்பட்ட கொஞ்ச நேரத்தில் இந்த நீர்மூழ்கி கப்பல் மூழ்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அண்டர் வாட்டர் அட்டாக்கும் பண்ணப்படுது. அந்த அண்டர் வாட்டர் அட்டாக்னால பார்த்தோம் அப்படின்னா பெரிய சத்தங்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த குண்டுகள் போய் அந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை தாக்கவும் ஆரம்பிக்குது. பின்னர் அந்த டெஸ்ட்ராயர் கப்பல்ல இருக்கக்கூடிய லைட்டை பயன்படுத்தி பார்க்கறாங்க. அந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம டீசல் படலம் பார்த்தோம்னா அந்த தண்ணீர் மேல வரவும் ஆரம்பிக்குது. அதை விடாம அமெரிக்கன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பி அந்த மாதிரி அண்டர் வாட்டர் அட்டாக்ஸை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த கப்பலோட டெப்ரிஸ் ஆனது பார்த்தோம்னா கடல் மேல மிதக்கவும் ஆரம்பிக்குது. இப்ப அந்த ஏப்ரல் அஞ்சுலயே இந்த கப்பலானது மூழ்கடிக்கப்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த ஒன்னு ரெண்டு நாளைக்கும் அந்த கப்பல் நீர்மூழ்கி கப்பலோட இருப்பு பார்த்தோம் அப்படின்னா அந்த கப்பல்ல இருக்க ரேடார்ல காட்டிக்கிட்டே இருந்தது.
அதற்கு பின்னரும் ரெண்டு மூணு தாக்குதல்கள் நடத்தப்படுது. அதுக்கப்புறமா அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு என்ன ஆச்சுன்னு இவங்களுக்கும் தெரியப்படல. அமெரிக்கன்ஸ் ஒரு பக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பலை நம்ம மூழ்கடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் ஆறு ஏழு டயத்துலையும் பார்த்தா அந்த கப்பல்ல இருந்தக்கூடிய சிக்னல் ஆனது கிடைக்கப்படுது. ஆனா எஃபெக்டிவா கிடைக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. ரொம்ப மங்கலான சிக்னலே அந்த கப்பல்ல இருந்து இவங்களுக்கு கிடைக்கப்படுது பேஸ்ல. இந்த ஒரு ஐகோ ஆபரேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் பதினாறு ஏப்ரல் இல்லைன்னா பதினெட்டு ஏப்ரலுக்குள்ள அவங்களோட பேஸுக்கு வரணும்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா பதினாறு ஏப்ரலுக்கோ பதினேழு ஏப்ரலுக்கோ இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் அவங்க பேஸுக்கு வராதனால இம்பீரியல் ஜப்பானீஸ் நேவி என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை நம்ம இழந்துட்டோம், அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஆறு குரூ மெம்பரோட நம்ம இழந்துட்டோன்ற மாதிரி தகவல்களும் கொடுக்குறாங்க. இந்த ஒரு தகவல்களுக்கு அடுத்து அமெரிக்கன்ஸும் குஷியாகிறாங்க, ஒரு வழியை நம்ம அழிச்சிட்டோன்ற மாதிரி. இந்த தகவல்கள் எல்லாம் அமெரிக்கா பேப்பர்ல பரவும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன மாதிரியான தகவல்களை கொண்டு வராங்கன்னா, ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்கா உருளைக்கிழங்கு அடிச்சு காலி பண்ணிருச்சுன்ற மாதிரி தகவல்களையும் கொண்டு வராங்க. உடனே அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு ஷீல்டும் கொடுக்குறாங்க. உருளைக்கிழங்காலே அடிச்சு இந்த கப்பலை மூழ்க வச்சிட்டாங்கன்னு ஒரு ஷீல்டும் கொடுக்குறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உருளைக்கிழங்கால அந்த கப்பலானது மூழ்கடிக்கப்படல. உருளைக்கிழங்கை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான டிஸ்டன்ஸை ஏற்படுத்தி டெஸ்ட்ராயர் ஷிப்ல இருந்த கன் மற்றும் பாம்ஸ் மூலியமா தான் அந்த ஒரு கப்பலையும் மூழ்கடிச்சிருக்காங்க. அப்ப உருளைக்கிழங்கால அடிச்சே மூழ்கடிக்கப்பட்டது உருட்டாப்பா அப்படின்னு கேட்டா இது நூறுக்கு இருநூத்தி ஐம்பது சதவீத உருட்டு தான். அமெரிக்க நேவி பார்த்தோம் அப்படின்னா இது குண்டுகளாலும் துப்பாக்கிகளாலும் தான் இந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை மூழ்கடிச்சிருக்காங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இன்னொரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுங்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.